இட்லி ஊற்ற போகிறேன், வாங்க சாப்பிட்லாம். தண்ணி கொதிக்குது, மாவு எடுத்துகிட்டு வரேன். சூப்பராக மாவு வந்து மாவு எப்படி நிற்கிது பாருங்கள். வாங்க இட்லி சாப்பிட்லாம். வாழைப்பூ சட்னி அரைக்க போகிறேன் மக்களே. பருப்பு போட்டாச்சு சாம்பாருக்கு. சட்னி அரைக்க போகிறேன். இட்லி வேகுது, வாங்க சாப்பிட்லாம் மக்களே. எல்லாம் பொங்கலை சாப்பிட்டு சலிச்சிருப்பீங்க, வாங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டேன். சீரகம், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கேரட்டு, கோஸு இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சு தள்ளிடலாம் இன்றைக்கி.